Troll டூன்னு ஒரு படம் நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ தமிழ் டப்பிங்கோடையே வந்திருக்க. ஒரு கிரியேச்சர் நார்வேவை நோக்கி வருது. அதை ஹீரோ கிரியேச்சரும் இராணுவமும் சேர்ந்து அழிச்சாங்களாங்கிறது தான் கிளைமேக்ஸ். இங்கே ஹீரோ கிரியேச்சர் எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பார்ட் ஒன் பார்த்தாக்கணும். மேலோட்டமான கதை இதுதாங்க. பட் ஒரு ரூட்டடான யூனிக் ஸ்டோரி இருக்க இவங்க அதை பெருசாக ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை. இதனால் என்னாச்சு, காட்ஜில்லா கிங்காங் மாதிரி இல்லைன்னு அந்த படங்களோட கம்பேர் பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சு. அந்த படங்கள் அளவுக்கு இல்லை. படத்துடைய பாசிட்டிவ்ஸ்னு பார்த்தா ஒரு வித்தியாசமான கிரியேச்சரை பார்க்குறோங்கிற த்ரில் இருந்தது. அந்த கிரியேச்சருடைய ஃபேஸ் பார்க்குறப்ப மனிதர்கள் முகத்தையும் கிங்காங் உருவத்தையும் சேர்த்து வச்சது போல் இருந்தது. ஆரம்பத்தில் ஒரு மாதிரி இது நெருடலாக இருந்தாலும் போக போக செட் ஆகிருச்சு. பல சீன்ஸில் சினிமாட்டோகிராஃபி ஒர்க்கு சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் ட்ரால் கிரியேச்சர்ஸ் நடக்கும் போதும் சண்டை போடும் போதும் சூப்பராக ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. பார்ட் ஒன்னை விட பார்ட் டூவில் கதை கொஞ்சம் இருந்தது, அதற்கான ஸ்டஃப்பும் இருந்தது. அதனால் ஸ்க்ரீன் பிளே எனக்கு எங்கேஜிங்காக போகுச்சு. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா ரைட்டிங் ஒர்க்கு சுத்தமாக இல்லை. எல்லா காட்சிகளையும் மேலோட்டமாக தான் எடுத்து வச்சுருந்தாங்க. இதனாலேயே அந்த த்ரில் அண்ட் எமோஷன்ஸ் ஃபீல் பண்ணவே முடியலை. ஸ்க்ரீன் பிளேவை கிரிப்பிங்காக கொண்டு போகிறேன்னு சொல்லி சரியான ஸ்டேஜிங்கே பண்ணாமல் எடுத்தோம் கௌதம்னு திரைக்கதையை நகர்த்திட்டு கொண்டு போயிருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு ப்ரீக்வல் படம் எடுக்கிற அளவுக்கு ஒர்த்தான ப்ளஸ் லென்த்தான ஒரு பேக் ஸ்டோரி ஒன்று இருக்குங்க. அதுதான் படத்துக்கு ரொம்பவே முக்கியம். பட் இவங்க அதை பெருசாக கண்டுக்கவே இல்லை. காட்ஜில்லா அண்ட் கிங்காங் மாதிரி லார்ஜர் தென் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் படம் எடுக்கணும்னு நினச்சதும் தப்பில்லை. அதற்காக இவங்க எடுத்துக்கிட்ட கதையும் நல்லா தான் இருந்தது. பட் ரைட்டிங் சுத்தமாக ஒர்க் ஆகலை. படத்தை பார்த்த பலரும் சோஷியல் மீடியாவில் என்ன ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, செவனேன்னு இருக்க ட்ரால் கிரியேச்சரை வேணும்னே வம்பிழுக்கிற விதத்தில் மிலிட்ரி எதுக்காக அங்கே போகணும்னு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரியான ஸ்டேஜிங் ஒர்க்கு இவங்க பண்ணாததன் விளைவு தான் இப்படி ஒரு நெகட்டிவான விமர்சனம் வரத்துக்கு காரணம். ஆக்சுவலாக அந்த ட்ரோல் கிரியேச்சர்ஸ்க்கு நார்வேவும் நார்வே மக்களும் புதுசு கிடையாதுங்க. இதனால தான் பதட்டமே படாமல் அங்கேயும் இங்கேயும் நடந்து போய்கிட்டு இருக்கோம். பட் நார்வே மக்களுக்கு ட்ரால் கிரியேச்சர்னாலே புதுசு. இதனால தான் அது இருக்கிறது ஆபத்துன்னு ஆளுக்கே மிலிட்ரி கிளம்புவாங்க. பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி நார்வேல வாழ்ந்த மக்களும் இந்த ட்ரால் கிரியேச்சர்ஸும் சேர்ந்து அமைதியாக தான் வாழ்ந்துருக்கிறாங்க. இதனால தான் மனிதர்களை பார்த்து பதட்டப்படாமல் இருக்கும். இதெல்லாம் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணாதது படத்துடைய பிக் மைனஸ்னு தான் நான் சொல்லுவேன். இதனாலேயே படத்துக்கு பேக் ஃபயரும் ஆகிருச்சு. மொத்தத்தில் ஒரு வித்தியாசமான கிரியேச்சர் இருந்தாலே போதும் நான் பார்ப்பேங்கிறவங்களுக்கு படம் பிடிக்கும். ட்ரால் த்ரீ எடுக்கிற பிளான் இவங்களுக்கு இருந்தால் அதை விட்டுட்டு இதோடைய ப்ரீக்வல் கதையை ட்ரால் கிரியேச்சர்ஸோடைய லைஃப் எப்படி இருந்தது, ப்ளஸ் மக்களும் அந்த கிரியேச்சர்ஸும் எவ்வளோ இணக்கமாக சேர்ந்து வாழ்ந்தாங்கங்கிறத தெளிவாக சொல்லி ஒரு படம் எடுத்துட்டு Troll three, Troll four, Troll ஃபைவ்னு போனால் பெட்டராக இருக்குங்கிறது என்னோட ஒப்பீனியன். எயிட்டீன் ப்ளஸ் சீன்ஸ்லாம் கிடையாது, வயலன்ஸ் இருக்குது, குடும்பத்தோட நீங்கள் பார்க்கலாம். தமிழ் டப்பிங்கும் அவைலபிளாக இருக்குது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க CinE Explore சேனலை.